ஆ அடி கொடுத்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு போல, அதான் இந்த ஆட்டம் ஆடிட்டு திரியறா. அடி வாங்கத்தான் இந்த ஆட்டம். ரெண்டு வச்சேன்னா சரியா வருப்பா, இங்க ஓடி வந்து நிப்பா, எல்லா வேலையும் செய்வா. இருமா வந்துடுறேன்.
டேய் பெரியவனே, அம்மா சொல்றல நில்லுடா.
மா என்னம்மா, வீட்டுக்கு பெரியவ அவதான். அவ என்னடான்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கணும், நாலு பேர் வந்தா விசாரிக்கணும், எல்லாத்துக்கும் நான் தான் முன்னாடி செய்வேன்னு வந்து நிக்கணும். ஆனா அதெல்லாம் ஒண்ணு கூட பண்ணாம இங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டு போயிருக்கிறா. ஆனா முதல் மரியாதை எங்கேயாவது கொடுக்குறாங்கன்னா சொல்லு, நான் தான் மூத்த மருமக, நான் தான் மூத்த மருமக, எனக்கு மரியாதை கொடுக்கல, எனக்கு ஏன் மரியாதை கொடுக்கலன்னு என்கிட்ட சண்டைக்கு வருவா. இப்ப பாரு அவ என்ன வேலை எல்லாம் பார்த்து வச்சிருக்கிறான்னு. ம் நான் அப்பவே நினைச்சேம்மா, ஒண்ணு நான் வீட்டுல இருக்கணும், இல்லைன்னா நீ வீட்டுல இருக்கணும்னு. அதான் அவளுக்கு வசதியா போயிருச்சு.
அண்ணே கோவப்படாதீங்கண்ணே, விசேஷம் நடக்கிற வீடு, ஏதாவது சண்டை வம்பு தும்பா ஆயிட போகுது. நீங்க அங்க போய் அவங்க ஏதாவது பண்ணா பேசினா அப்புறம் அவங்க இங்க வந்து கத்திட்டா எல்லாரும் முன்னாடி நமக்கு தானே அசிங்கமா போயிடும்.
ஏமா நீ அவளை என்ன தப்பு பண்ணாலும் இப்படி தாங்குறதாலதான் சத்யா கூட வருத்தப்படுறா பாரு. தப்பு பண்ணா அவளை என்ன ஏதுன்னு கேட்கணும், அதை விட்டுட்டு என்னமோ அவளை தாங்கிக்கிட்டு நிக்கிற. அவ பண்ணா தப்புன்னா கொஞ்சமா நெஞ்சமா. இன்னைக்கு பாரு தம்பிக்கு கல்யாணம் ஆகி விருந்து வைக்கிறோம், அதை நினைச்சு அவளுக்கு சந்தோஷம் இல்லைனாலும் பரவாயில்ல, எவ்வளவு வயித்தெரிச்சல இருக்கிறா பாரு.
ம் அது நம்ம தலையெழுத்து இல்ல, உங்க தலையெழுத்து. நீங்க வேணா போய் கூப்பிடுங்க. முதல்லயே அவங்க எங்களை பத்து காசுக்கு மதிக்கிறது கிடையாது. இதுல போய் நாங்க வீட்டான நின்று வாங்க வாங்கன்னு தாங்கினேன்னா என்ன என்ன வேலை அடிக்கிறதுக்கு ஒண்ணான்னு கேட்பாங்க. நான்லாம் வரமாட்டேன். பாத்தியாயா, இந்த பொண்ணு நானே இப்படி பண்ணிட்டு இருக்கிறா, அவ தான் வரமாட்டாள், நம்மளால கூப்பிடணும்னா வரமாட்டாளே இவ.
ஆமா சத்யா சொல்றது சரிதான், அவளும் போ தேவையில்ல, நீயும் போ தேவையில்ல, எனக்கு யார் போறது இஷ்டம் இல்ல. இதுல நீ என்னடா அவளை போல அனுப்பலன்னு எனக்கிட்டே கம்ப்ளைண்ட் பண்ற.
என்னையா இவளும் கூட சேர்ந்துட்டு நீயும் அப்படியே சொல்றிய?
பின்ன என்னம்மா, நம்ம அவளை தடுக்கி தாங்கிக்கிட்டே இருந்தா அவளுக்கு அவ பண்ண தப்பு எப்பதான் தெரியும்.
அதுக்கு இல்ல ராசா, எல்லாரும் முன்னாடியும் நம்ம குடும்பமானம் தான் போகும், வேற யாரையும் கேட்க மாட்டாளுங்க. சத்யா இல்லைனாலும் சரி, அடுத்தவ இல்லைனாலும் சரி, ஆனா மூத்தவ இல்லைனா நிச்சயம் கேட்பாங்க. என்ன செய்யறது, வீட்டுக்கு மூத்த மருமகளை வச்சிருக்கோன்ற அறிவு அவளுக்கு தான் இல்ல. வீட்டு மூத்த மருமகளை விட்டுட்டு விசேஷம் பண்ண முடியுமா? அவ ஆயிரம் தப்பு பண்றான்னு எனக்கும் தெரியும். இவ சொல்ற மாதிரி நான் ஒன்னும் அவளை தலைமையில தூக்கி வச்சுட்டு தாங்கணும்னு தாங்கல. அவ தூரமா இல்லைன்னு சொல்லி நம்ம எதுவும் பண்ண முடியாதியா. அது நம்ம வீட்டுக்கு தான் அசிங்கம். அக்கம் பக்கத்து ஆளுங்க நாலு பேரு நாலு விதமா பேசுவாங்க. எதுக்கு? அதுக்கு தான் சொல்றேன், நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன். ம் சத்யாதா வரமாட்றா, என்னத்த பண்றது சொல்லு.
என்னமோ போங்கம்மா, உங்க இஷ்டம். எனக்கு ஒன்னும் நீங்க பண்றது பிடிக்கவே இல்லை. அவையில நிக்க வேண்டிய இடத்துல நின்னாதான் அவளுக்கு தெரியும். அவ இல்லாம இந்த விசேஷத்தை நடத்தி முடிச்சா அப்ப அவளுக்கு நம்ம பண்ண தப்புன்னு தோணும். நீ போய் அவளை தடுக்கி தாங்கினா அடுத்து என்ன சண்டை இழுக்கலாம் தான் அவ யோசிப்பா. என்னமோ பண்ணிட்டு போ, எனக்கு ஒன்னும் தெரியாது போ.
அட விடியா ராசா, நான் பாத்துக்கிறேன் விடு. அன்னைக்கு கொஞ்சம் சித்தி கூட வாமா, போய் அவளை அழைச்சிட்டு வருவோம். என்ன பண்றது, எல்லாம் நான் வாங்கி வந்த வரேன் அப்படி. சித்தி நான் சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, நான் இங்க இருக்கணும். ஏன்னா பரிமாறத்துக்கு திடீர்னு ஆள் வந்துட்டா.
சித்தி, கண்மணிக்கும் பெருசா விருந்தாளிங்க யாரையும் தெரியாது. அவளை எங்க மாமியாரு எங்க விட்டாங்க? எந்த விசேஷத்துக்கும் விட மாட்டாங்க அவ்வளவா. சத்யாக்கும் புதுசு இல்ல, பெருசா விசேஷம் ஒன்றும் நடத்தி இது வரைக்கும் அவளுக்கும் பழக்கம் இல்ல. இப்பதான் மச்சின விசேஷங்களை எடுத்து நடத்துறா. அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு வந்தா விருந்தாளிங்க சாப்பாட்டுக்கு உட்கார நேரம் ஆயிட்டா அவளுக்கு திணறிடுவாங்கல்ல. நானும் சத்யாவும் இருக்கிறோம். நீங்க கண்மணியை கூட்டிட்டு போங்களேன் உங்களோட. கண்மணி நீ வாடாமா, நம்ம போயிட்டு வந்துருவோம். எல்லாம் நம்ம நேரம், இந்த வெயில் இல்லாத அழைச்சிட்டு வரணும். என்ன பண்றது, வா போயிட்டு வருவோம்.
வாங்க சித்தி, நான் வரேன், போயிட்டு வந்துருவோம் வாங்க. அக்கா சொன்ன மாதிரி அக்காவுக்கு இங்கே வேலை கண்டிப்பாக இருக்கும். நான் இருந்து என்ன பண்ண போறேன், வாங்க நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துருவோம்.
என்னமோ பண்ணுங்க.
ஆனா கூட என் ஓரத்தி பெரிய ராங்கி கறிதான். ம் வந்தவ என்ன எப்படி இருப்பாளோ. ம் இத்தனை நாள் நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டிருந்தோம், இவன் மூணு பேர் சேர்ந்து சண்டை போடாம இருந்தா சரி. அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது சத்யா. எல்லாம் என்ன பண்றது, உன் மூத்தவ என் மாமியாருக்கு சொந்தம். அதான் அந்த பெரிய நீ அந்த ஆட்டம் ஆடுது. எங்க மாமியாரோட ரத்தத்துல கொஞ்சமாவது இருக்கும்ல அந்த சில்மிஷம் தான் இது. மற்றபடி இவ ஒன்றும் பண்ண மாட்டா விடு. சின்னவ என்ன பண்ணா, அவ அமைதியா போயிருவா போல இருக்குது. ம் பார்க்க தானே போறோம், பாப்போம். புத்து தொடப்போம் நல்லாதான் பெருக்கும். அப்படியெல்லாம் யாரையும் நம்பிட முடியாத நீ முதல்லயே போக போக தானே தெரியும். அதுவும் சரிதான். அடே மூத்தவளே, உள்ள என்னடி பண்ற? அங்க விருந்து வச்சுன்னு வாடிங்க.
ஆ வாங்க வாங்க.
எனக்கு என் மகன் வீட்டுக்கு வர வழி தெரியும். நீ ஒன்னும் என்ன வாங்க வாங்கன்னு வேண்டாம், சரியா?
ம் ம் கிழவிக்கு கொழுப்பு பாரு.
என்ன தெரியும் முணுமுணுத்துக்கிட்டு இருக்கிற? வீட்டுக்கு மூத்த மருமகன் பேர்ல தான் இருக்குது. வந்தோமா, விசேஷத்தை நல்லபடியா நடத்தி கொடுத்தோமா, நாலு வேலையை இழுத்து போட்டு செஞ்சோமா, வந்தவங்களெல்லாம் பார்த்து விசாரிச்சோமா, வயிறார சாப்பாடு போட்டு அமிச்சோமா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அது என்னடி யார் வீட்டு விசேஷம் மாதிரியே வர, ஏதாவது ஒரு சாக்கு வச்சுட்டு கோச்சிட்டு வந்துடுற. அந்த கோச்சிட்டு அளவுக்கு உன்னை யார் என்ன சொன்னாங்க?
அண்ணி அங்கே எல்லாரும் உங்களுக்காக காத்துன்னு இருக்காங்க, வாங்க போவோம். இங்கே பாரு கண்மணி, நீ அமைதியா இரு. நான் இதில் உன்கிட்ட கோவப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால நீ எதுவும் பேசி என்கிட்ட வாங்கி கட்டிக்காத, நான் இவங்க கிட்ட பேசிக்கிறேன்.
ஐயோ கோவம் கோவம் வருமா கொழுக்கட்டைக்கு? எடுத்து வாயில வச்சா முழுக்க முழுக்குன்னு வாய்க்குள்ள இறங்குமா. போடி போடி இவள.
ஆ ஊரில் இல்லாத மருமகனு கட்டி கூட்டி வந்தீங்கல்ல, அவளை வச்சு விருந்தும் வச்சுக்கோங்க, விசேஷமும் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கெல்லாம் ஆவாதவ தானே, நான் சண்டைக்காரி தானே, அப்புறம் என்னையும் கூப்பிட வரீங்க?
என்ன பண்றது, நீ சண்டைக்காரி தான், அதுக்காக உன்னை தள்ளி வைக்க முடியுமா? உன்னை தள்ளி வச்சா அது நான் என் பையனை தள்ளி வச்ச மாதிரியாச்சே. நீ இல்லைன்னா அந்த சபையில அவனுக்கு என்ன மரியாதை இருக்கும், செல்வாக்கு இருக்கும்? மோசமானவனு எங்களுக்கு தானே தெரியும், வரவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும் சொல்லு?
ஆமா அத்தை, ஆமா, நான் தான் உங்களுக்கு மோசமானவ. அந்த சத்யா என்னை மதிக்காம என்ன பேச்சு பேசுறா தெரியுமா? சரி சாம்பார் வச்சுட்டியா, என்ன பண்ண எது பண்ணன்னு கேட்டா, மூத்த மருமகன் நீ என்ன பண்ற, எல்லாத்தையும் நான் தான் பண்றேன் அப்படி இப்படின்னு அவ்வளோ பேசுறா. என்னை பத்து காசு கூட அவ மதிக்கவே இல்லை.
இதுல அந்த சின்ன வாண்டு உங்க கடைசி மகன் அவன் பொண்டாட்டிய என்ன போட்டுட்டு வந்த அப்படின்னு நான் கேட்டுட்டேனா, அதுக்கு என்கிட்ட வரைஞ்சு கட்டிட்டு சண்டைக்கு வரான். அவன் வீட்டு விசேஷம் தானே, அவன் பொண்டாட்டிக்கு அவனுக்கு தானே விருந்து, அவனே என்ன மதிக்கலனா அங்கே வந்து நிற்க வேண்டிய அவசியம் எனக்கு என்ன இருக்குது?
அம்மா மருமகளே, யாரும் உன்னை எதுவும் சொன்னது தப்புதான். நீயும் என்ன சொன்னேன்னு எனக்கு தெரியும், அவங்களும் உன்னை என்ன சொன்னாங்கன்னு எனக்கும் தெரியும். நீ பெரியவ, கொஞ்சம் தனிஞ்சு பேசி பெரியதனமா நடந்தா அண்ணின்னு பயப்படுவாங்க, அக்கான்னு மரியாதை கொடுப்பாங்க. ஆனா நீ எல்லாரையும் எடுத்தறிஞ்சு பேசுறது, வம்பு கேட்கறது, அவங்களுக்கு ஏன் செஞ்சாங்க எனக்கு ஏன் செய்யலன்னு கேக்குறாங்க. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், நான் செய்யாமையா நீங்க இந்த அளவுக்கு வளர்ந்து நிக்கிறீங்க? இந்த வீடுல இருந்து வாசல்ல இருந்து நான் தோப்பு தரவுல இருந்து அத்தனையும் நானும் என் புருஷனும் பாடுபட்டு சேர்த்து வச்சது தானே. என் காலம் வரைக்கும் இருக்கட்டும் நானா பிடிச்சி வச்சிருக்கேன். என் பிள்ளைங்களுக்குன்னு நான் சமமா பங்கிட்டு வச்சிருக்கிறேன். சொத்தை தான் பிரிக்கலையே தவிர எல்லா சொத்தையும் தனித்தனியா இது இவங்களுக்குன்னு கொடுத்து வச்சிருக்கிறேன்ல. எனக்கு அடுத்து உங்களுக்கு சொத்தை பிரிச்சுக்க வேண்டிய வேலை கூட கிடையாது. அப்படியே அவங்கவுங்களுக்கும் கொடுத்தது அவங்கவுங்க எடுத்துக்க போறீங்க. அதுக்கு என்னமோ என்னமோ அவளுக்கு செஞ்சுட்டு அவனுக்கு செய்யல, அவளுக்கு செஞ்சுட்டு அவனுக்கு செய்யல. ஏன் உனக்கு வீடு கட்டி கொடுக்கல? எங்க நான் கேட்கறேன், அவங்க ரெண்டு பேருக்கு வீடு கட்டி கொடுக்குறேன், உன்னை தெருவில் வைக்கிறேன், நீ இருப்பியா? பரவாயில்ல நினைப்பியா? அப்போ உனக்கும் மூ இளையவளுக்கு வீடு கட்டி கொடுத்தா மூணாவது வந்தவ என்ன வீடு இல்லாம இருப்பாளா? அதுக்கு கூட அவங்கள சண்டை போட்டுருக்கிறியா? ஒண்ணும் இல்லாதவ அப்படின்னா அவ ஒண்ணும் இல்லாதவளா இருக்கட்டும், அவ நீ இருக்கிறவளா இருக்கட்டும், எனக்கு என் பிள்ளைங்க மூணு சமம் தானே. என் மூணு பிள்ளைங்களுக்கும் நான் ஒரே மாதிரி தான் செய்வேன், ஒரே மாதிரி தான் பார்ப்பேன். வந்த உங்க மூணு பேரை வச்சு என் பிள்ளைங்களுக்கு நான் சொத்து கொடுக்க முடியாது, உரிமை கொடுக்க முடியாது. எனக்கு மூணு பேரும் சமம் தான். ஏதோ மூத்தவன் என் புள்ள எல்லாருக்கும் பண்ணா செலவு பண்ணா அவனுக்கு ஒரு பிடி அதிகமா கொடுப்பேனே தவிர உன் ஐஷாட்டியத்துக்கெல்லாம் நான் ஆட முடியாது. நீ முப்பது பவுன் போட்டு உனக்கு முப்பது ஏக்கரா கொடுத்துட்டு அவன் ஒண்ணும் போட்டாலன்னா அவளுக்கு அரை ஏக்கரா கொடுத்தா நல்லா இருக்குது. உன் மருமக கிட்ட நீ அந்த ஆட்டம் ஆடுவியா என்னமோ? எனக்கு அந்த மாதிரி நியாயம்லாம் கிடையாது. நியாயம்னா நியாயம் தான், சட்டம்னா சட்டம் தான் என்கிட்ட.
ஆமாம் ஆமாம், எனக்கு நானும் அவ்வளோ ஒன்றா, அவ்வளோ நானும் சமமா? நல்லா தான் பேசுறீங்களே. எங்கள் அப்பா எனக்கு அந்த காலத்துலேயே ரெண்டு ஜானவாச கார் வச்சு கல்யாணம் பண்ணி வச்சாரு. வந்துட்டாங்க, அவளும் நானும் ஒன்றா ஒரே தட்டில் சாப்பிட சொல்லுவாங்க போல இருக்குது விட்டா.
இங்க பாரு, நீ கொண்டு வந்தது அவளுக்கு கூட நான் உன்னை கேட்டேனா? கேட்கலல்ல, அத்தோட அமைதியாரு. இல்ல கொடுத்து சமமாக்க சொல்றியா? என் பசங்களால அதையும் பண்ண முடியும்.
ஐயையோ, இந்த கிழவி செஞ்சாலும் செஞ்சிடும். என் வீட்டுக்காரங்கிட்ட இதாண்டா பிரச்சனை, இதில் தான் பிரச்சனை வருது, உன் பொண்டாட்டியும் அவளையும் சமமாக ஆக்கணும்னு சொன்னா என்கிட்ட இருக்கிற நகையில் இருபது பவுன் கொண்டு போய் அவளுங்களுக்கு கொடுத்துருவான்னு கொடுத்துருவான். அவன் ஒன்றும் லேசு பட்டவே இல்லடா. எப்போ இங்கே பாருங்க, அதெல்லாம் என்னால் வர முடியாது. என்னை மதிக்காதவங்க வீட்டுக்கு நான் வரமாட்டேன், பேசாமல் போயிடுங்க.